ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு நாம் ஒரு கதை கேட்க போறோம். இந்த கதை நமக்கு நேர்மைக்கும் நீதிக்கும் எவ்வளவு முக்கியம்னு தெரிய வைக்கும். சரி, கதையை ஆரம்பிக்கலாம். ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தாரு. அவர் தன்னோட பண்ணையில செஞ்ச வெண்ணெயை ஒரு பேக்கரிக்காருக்கு விற்பனை செய்வாராம். ஒரு நாள் பேக்கரிக்காருக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. விவசாயி கொடுக்கிற வெண்ணெய் உண்மையிலேயே ஒரு பவுன் எடையா இருக்குதான்னு சோதிக்கலாம்னு நினைச்சாரு. Quick time. உடனே அவர் ஒரு தராசுல வெண்ணெயை வச்சு பார்த்தாரு. அடடா, வெண்ணெயை எடை குறைவா இருந்துச்சு. பேக்கரிக்காருக்கு கோபம் தலைக்கு ஏறிடுச்சு. உடனே விவசாயியை கோர்ட்டுக்கு இழுத்துட்டு போயிட்டாரு. கோர்ட்ல ஜட்ஜ் விவசாயியை பார்த்து, உங்கிட்ட வெண்ணெய் எடை போட தராசு எதுவும் இல்லையா ன்னு கேட்டாரு. அதுக்கு விவசாயி, யா, எனக்கு தராசு இல்ல, ஆனா ஒரு நல்ல நிறுவை இருக்கு சொன்னாரு. ஜட்ஜ் குழப்பத்தோடு, அப்போ எப்படி நீங்க வெண்ணெயை எடை போடுவீங்க ன்னு கேட்டாரு. விவசாயி ஒரு சிரிப்புடன், சியா, இந்த பேக்கரிக்கார் என்கிட்ட வெண்ணெய் வாங்கிட்டு போக ஆரம்பிச்சதுக்கு முன்னாடியே நான் அவர்கிட்ட ஒரு பவுன் பிரெட் வாங்கிட்டு இருக்கேன். அவர் தினமும் எனக்கு பிரெட் கொண்டு வரும்போது நான் அந்த பிரெட்டை என் நெருவையில வச்சு பார்ப்பேன். அதே எடைக்கு நான் அவருக்கு வெண்ணெயை கொடுத்துருவேன். இதுல எடை தப்பு இருந்தா அதுக்கு பேக்கரிக்கார் தான் காரணம் ன்னு சொன்னாரு. இதை கேட்டதும் நிலைமை மாறி போச்சு. விவசாயிய குறை சொன்ன பேக்கரிக்காரோட நேர்மைதான் கேள்விக்குறிக்கு உள்ளாச்சு. இந்த கதை நமக்கு என்ன சொல்லுது? நாம மத்தவங்களுக்கு என்ன கொடுக்கிறோமோ அதான் நமக்கு திரும்ப வரும். நேர்மை, நியாயம் எவ்வளவு முக்கியம்னு இந்த கதை நமக்கு புரிய வைக்குது. பேக்கரிக்கார் விவசாயிய குறை சொல்ல பார்த்தாரு. ஆனா கடைசியில் அவரோட நேர்மைதான் சோதனைக்குள்ளாச்சு. நம்ம செயல்களும் நேர்மையும் தான் நம்ம யாருன்னு தெரியப்படுத்துதுன்னு இந்த கதை நமக்கு நல்ல புரிதலை உருவாக்குது. நாம மத்தவங்களுக்கு நேர்மையா நடந்துக்கோமான்னு யோசிச்சு பாருங்க. இந்த கதை நமக்கு ஒரு நல்ல ஜாபப்படுத்தலா இருக்கு. இந்த கதையை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய கதைகள் கேட்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.